அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐயா, இவனை கட்டி போடாம விட்டேனே. அச்சச்சா. சரி, முதல்ல போய் தீனியை போட்டு மொதல் வேலையை இவனை பிடிச்சி கட்டி போடலாம். எல்லாத்தையும் கட்டி போட்டு இந்த சிம்பாவை கட்டி போடாம விட்டேன். ரெண்டு மூணு ரெண்டு நாள் பயங்கர மழை அடி பொழந்து கட்டிருச்சு. ஸோ இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி கொஞ்சம் எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணிடலாம். மொதல் வேலையை போய் இவனுக்கு தீனியை போட்டு எல்லாம் என்ன பண்ணுதுங்க, எப்படி இருக்குங்கன்ட்டே தெரியல. ஆ உள்ளார கின்னி கோழி அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. அந்த கின்னி கோழிக்கு இன்றைக்கி ஒரு செட்டப் பண்ணும். கின்னி கோழிக்கு இந்த கடையிலேருந்து வந்த ஒரு இது இருக்குது, அதனால் பிங்கோ ஸ்டாண்டு ஒன்று இருக்குது. அது நல்லா கூண்டு மாதிரி இருக்கும். போட்டோம்னா நல்லா நீளமாக வரும். அதுங்க நல்லா உலாவி, ஏய் அது எப்படி நவுத்துன நீயே, இது தாங்க அதிகமாக போய் அது போய் ராவடி பண்ணுது. எங்கே இன்னொன்று காணா, இந்த அங்கேருந்து வருதா? ஏண்டி நீ மட்டும் உள்ளார உக்காந்துருக்க? சாப், இதுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த இந்த இடத்துல ஃபுல்லாக இந்த அது போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஒன்று கொஞ்சம் கண் கண்டிஷனில் இருக்குது, கொஞ்சம் சுடு தண்ணி கொண்டு வந்து வைக்கணும். இந்தா இந்தா, உனக்கு அவளுக்கு போட்டு நான் இது பண்ணலாட்டி தூக்கம் வராதே. நீ ஏண்டி வெளில வா. இதுங்களுக்கெல்லாம் அப்படி அரிசி அள்ளி போட்டுடலாம். அப்பாடி, என்னது வெயில் வர மாதிரி வந்துச்சுன்னு சொல்லி போட்டு பார்த்தா அப்படியே லைட்டாக இருட்டுது. இதுங்க திறந்து விட்டது தான் போதும், எல்லாம் எஸ்கேப். முதல்ல போய் சிம்பாவை கட்டி போட்டு வந்துடலாம்.
எல்லாம் ரெண்டு நாள் மூணு நாள் சென்று திறந்துடுவோம். இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் இங்கே வந்துருச்சுங்க. ஹாயாக வந்து மேய வந்துட்டாங்க. எங்கே கருப்பி? கருப்பி எங்கே? கருப்பி அங்கே இருக்கா, பின்னாடியே இருக்கா. எல்லா கொஞ்சம் கொஞ்சம் இன்றைக்கி அப்படியே லைட்டாக வெயில் மூடி மூடி முழிக்கிறதுனால விட்டு எல்லாம் ஒடியாந்துருச்சுங்க. சேவை மட்டும் ஒன்று செப்பரேட்டாக தான் இருக்கான். அந்த கிரே கோழியாச்சும் வந்துச்சுன்னா அது கூட சேரும்னு பார்த்தேன். அது கிரே கோழியும் வர மாட்டேங்குது. அது அப்படியே அங்கே உள்ளாரையே தான் உட்காந்துருக்கு அந்த குஞ்சுங்க கூட. ஸோ இப்போ இந்த இந்த கிண்ணி கோழிக்கு என்ன பண்ணோம்னா, இனி இந்த இந்த கிண்ணி கோழிக்கு அதுங்களை எப்படியாச்சும் ரெடி பண்ணிடணும். அதில் ரெண்டு சேவை இருக்குது, அது ரெண்டு விடை இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. அது நாலு சேவலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சேவை இருந்தாலும் சரி, ஆனால் ஒன்றை கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் தேத்தி கொண்டு வந்துடணும். ஏன் பாருங்கள், ஹாயாக இவனோட லொக்கேஷனுக்கு வந்துட்டான். இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணேன்னா, நான் ஆக்சுவலாக பார்த்தீங்களா, இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். தெரியுதா? இது வந்து கடையில் இருந்த ஒரு ஸ்டாண்டு, அப்படியே அலைக்கா தூக்கிட்டு வந்து இங்கே போட்டாச்சு. இப்போ இதுக்குள்ளார வந்து அவங்கள எல்லாத்தையும் விட்டனால பிரச்சனையே இல்லை. அது பாட்டுக்கு அமைதியாக இருக்கும். நல்லா அவங்க ஒரு பக்கம் நம்ம தீனி எல்லாம் போட்டாலும் அவங்க ஃபுல்லாக வந்து சுற்றி இங்கேயும் அங்கேயும் போய் நல்லா ஓடி ஆடி விளையாடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்து இதை செட் பண்ணோம். அதெல்லாம் குளிர் கொஞ்சம் குளிர் தான் கொஞ்சம் இதாக இருக்குங்க இன்றைக்கி. வெயில் வந்தாலும் குளிர் ஒன்றும் அவ்வளோக்கா இதாக இல்லை, போய் போய் உள்ளார உக்காந்துக்குதுங்க பாவம். ஸோ இந்த நாலு இன்ஷால்லா எப்படியாச்சும் கொஞ்சம் ரெடி பண்ணி கொண்டு வந்துடணும். இது இப்படி வச்சு என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கிட்ட ஒரு கேப் இருந்துச்சு, இந்த சைடு நல்லா ஒரு கேப் இருந்துச்சு. ஆனால் அந்த கேப்பை கொஞ்சம் நம்ம எப்படி யூஸ் பண்ணிட்டோம்னா, இந்த ட்ரே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரேவை வந்து இந்த கேப்பில் உள்ளார விட்டு தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சுக்கிட்டேன். வச்சு இங்கிட்ட வந்து இந்த ஃப்ளேவர் பிளாக் கல் கொஞ்சம் இருந்துச்சு, அதை ஒரு மூணு கல் வரிசையாக வச்சு விட்டேன். இப்போ அரிசி நான் இப்படி கூட போடலாம். அரிசி போட்டேன்னா அது பாட்டுக்கு தின்றுக்கிட்டு இருக்கும்.
அரிசி போட்டு வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்டோம். மீதி வெளி வெளியே இறச்சிட்டுலாம், அவங்க வந்து சாப்பிட்டோம். இது போய் உள்ளார உட்காந்துருச்சு. ஸோ இது இவங்களுக்கு நல்ல ஒரு சேஃப்டியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து அவள் எப்படியாச்சும் இவனுக்கு கையில் சிக்க மாட்டாளா கொத்த மாட்டாமான்ட்டு இருக்கா. இதில் வந்து எங்கிட்டுமே அது உள்ளே நுழைய முடியாது. அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு சேஃப்டி கார்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. ஆனால் இது நாளை எப்படி காப்பாற்றி மேலே கொண்டு வந்துடணும். அட என்ன ஒரு வெயில், என்ன ஒரு வெயில். இந்த ரெண்டு நாளாக இந்த வெயில் பார்க்காம எவ்வளோ சிரமமாக இருந்துச்சு பாரு. அட்டா டாடா டாடா. ஆனால் ஏற்கனவே இந்த வெயில் அடிக்கிறது வந்து கொஞ்சம் சிர இதுதான் இந்த டைம்லலாம். இந்த பூனைங்கெல்லாம் பாருங்கள், நல்லா வெயிலுக்கு வந்து ஜாலியாக வெளில உட்காந்துருச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாம் நேராக அந்த சாக்கடைக்கு தான் போவாங்க. ஆனால் இவன் மட்டும் அந்த கோ குஞ்சுங்களை போட்டு ராவடி பண்ணாமல் விட மாட்டான். அந்த கிண்ணி கோழிங்களை அது இது பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அவர் என்ன வெளில வரா? கிரே கோழி எந்திரிச்சு ஒரு வழியாக வெளில வந்துருச்சு. ஏண்டி குஞ்சுங்களாம் விட்டு போட்டு வந்துட்ட? சரி மேய்ஞ்சி போட்டு உள்ளார போ. கிண்ணி கோழிங்கெல்லாம் அது உண்மையாலுமே பெரிய இது சேஃப்டியாக போச்சு. எந்த விதமான தொந்தரவும் இல்லை இப்போ அதுங்களுக்கு. பெரிய கிண்ணி கோழி இங்கிட்டிருந்து வருது. ஆச்சு டைமு. அப்படி போய் கட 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 கடன்ட்டு எல்லாத்தையும் அடைச்சி விட்டு போட்டு ஆ எல்லாம் போயிட்டாங்களா உள்ளார ஆல்ரெடி. அங்கே வர அங்கே வர அங்கே வர அங்கே ஒரு பெரிய கூத்தே நடக்குதாட்டு தெரியுதே. ஏய் நீ என்னதான் நீ ரவுண்டு கட்டினாலும் ஒன்றும் பண்ண முடியாது அவங்கள. பாரேன் என்னென்ன ரவுடி கட்டுறான்ட்டு. அதுங்க சேஃப்டியாக நல்லா உள்ளார இருக்கு. இதுக்கு தான் வெளியே இருக்கு. உக்காந்துக்கிட்டு மேலே ஏறி கொத்துது. ஆ ஆ தீனி வச்சுட்டு நான் போகிறேன். எங்க அந்த குரூப்லாம் காணா? ஆ அவங்களாம் காணா? எங்கே ஒன்று ஒன்று காணா? ஒன்று ரெண்டு மூணு, இன்னும் ரெண்டு காணாமே. இந்தா அங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
யாரும் கால் கடியில் எதுவும் நின்ற போகிறீங்களே. இதுங்களுக்கு கொஞ்சத்தை போட்டாச்சு. இன்னைக்கு போய் கொஞ்சம் வாங்கணும். நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம மறக்க மாட்டோம். நீங்கள் நல்லா சாப்பிடுது. வெயிலுக்கு ரொம்ப நல்லா ஹாயாக போய் நிற்கிறாங்க அந்த ஃபேமிலி எல்லாத்தையும் எல்லாம். ஏய் வாங்க வாங்க வாங்க, எங்கே இருக்கீங்க எல்லாம்? இவன் இங்கே நிற்கிறான். மற்ற ஃபேமிலியவே காணாமே. வாண்டுசுங்களாம் ஆளவே காணோம். அல்லா ஆ குச்சி நல்லா காஞ்சிருச்சு. அது கின்னி கோழி இங்கே இருக்குது. அது கிரே அங்கே நிற்கிது. ம் ஓஹோ, எந்த பேபி நீ வார எந்த பேபி. ஓ, அவங்க ஃபேமிலி எல்லாம் அங்கே இருக்காங்கங்க. அவ்வளோ தூரம் போயிட்டாங்களா? ஆ, அவ்வளோ தூரம் போயிட்டீங்களா எல்லாம்? வாங்க வாங்க, வா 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 வா, இல்லை வா, ஏறு மேலே. ஏய் நீ போட உள்ளார. ஏதாச்சும் ஒரு கல் இருந்தால் இங்கேருந்து விட்டு எறிஞ்சோம்னா அப்படியா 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 அப்படியா. ஆ நகர வேணாங்குதுங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டுட்ருக்கா என்ன? எங்கே கிண்ணி குடி ஓடிடுச்சாட்டு தெரியுது உள்ளார. ஒடியா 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 ஒடியா. ஆ very good very good very good. அப்பயும் பாருங்க எல்லாம் வந்து அந்த ஒரு குஞ்சு மட்டும் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கு. என்ன சண்டை? ஓ, எல்லாம் ஏறி வர்றது அப்படி வராங்களா? நான் கூட வேற என்னமோன்னு நினச்சி பயந்தேன். அல்லா ஓடு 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 ஓடு. ஆஹா, அவ மாட்டிக்கிட்டாடா. கூட சேர்ந்து இந்த கருப்பும். இப்போ நம்ம அங்கே போய் ஆகணும். எல்லாம் அட்டாக் மூட்டுக்கு மாறிடுச்சு.
அல்லா ஆ வந்தாச்சுப்பா. அடிங்க. ஐ வா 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 வா. எங்கே ஆளக்கானா? ஓடு ஓடு. எங்கே இந்த கிரே கோழி? கின்னி கோழி போய் மாட்டிக்கிச்சு அவனுங்கள்ட்ட. கின்னி கோழியவும் விட மாட்டேங்குதுங்க. கின்னி கோழியை போட்டு ராவடி பண்ணுதுங்க. போட போடி, நீ உள்ள போடி, அப்படி போ அங்கிட்டு. நீங்களா போங்க உள்ள. முருங்கை பூ ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ பார்த்தா பூவே காணா. வாழையெல்லாம் நல்லா பிடிச்சிக்கிச்சு. அந்த அங்கே பலா இருக்குது, பலா ஓரளவுக்கு வந்துருச்சு. முருங்கை மேலேயே ஏற மாட்டேங்குது, அதே சைஸில் நிற்கிது. மேலே ஏறுவேணாங்குது. அந்த ரெண்டு நாள் சரியான மழை. பார்ப்போம், வரும் வரும், பொறுமையாக வரும், வரட்டும். அங்கே உள்ளார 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 பிரச்சனை, உள்ளார பிரச்சனை, உள்ளே பிரச்சனை. ஓடு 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 ஓடு. ஓடு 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 ஓடு. போ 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 ஓடு. கின்னி கோழி எங்கே போச்சு? கின்னி கோழி வந்துருச்சா? இவங்க எல்லாத்தையும் நகர்த்திட்டு வந்தாச்சு. கின்னி கோழிக்கா எல்லாம் உள்ளார வந்துட்டாங்க. கப்பு கப்புன்ட்டு எல்லாம் மேலே ஏறி உக்காந்துக்கலாம்ல. ஆ இது தீனி போட்டிருக்கனால தீனி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் இந்த மூளை இந்த மூளைக்கு போய் சேர்ந்துக்கிட்டாங்க. அது ரெண்டும் அங்கே, எது கின்னி கோழியும் கிரே கோழியும் அங்கே போய் உக்காந்துக்குச்சு. யாரையும் பக்கத்தில் நெருங்க விட மாட்டேங்குதுங்க. யார் இது எல்லாத்தையும் விரட்டுது. அதுக்காண்டி தான் இவனுங்களை சேஃப்டி பண்ணியிருக்கு. இவனுங்க இப்போ யா எந்த பிரச்சனையும் இல்லை. பார்த்துக்குங்க, ரெண்டே மாதம் சும்மா குபு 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 குபுன்னு வளர்ந்து வரீங்க, சரியா? இது எல்லாம் வந்து என்ன கூட இல்லையே இன்னைக்கு, அது கூட போயிடுச்சே.
என்னறதுக்கு நேரம் இல்லையா? ஏன் கிண்ணி கோழி அங்கே போய் உக்காந்துக்குச்சு? முட்டை போடுறக்கா? ஆமாம், கிண்ணி கோழி முட்டை போடுதாட்ட தெரியுது. அது என்ன போட்டுக்கிட்டே இருக்கு முட்டை. அது அப்படியே தானாக போய் நீட்டாக உள்ளார உக்காந்துருச்சு. இதெல்லாம் இங்கே முடங்கிக்கிச்சு. நம்ம இதுக்கு இங்கே ரெடி பண்ணி வச்சா அதை போய் அங்கே முடங்கிக்கிச்சு. சரி பரவாயில்ல, இவ வந்து இங்கேயே உக்காந்துருக்கா. கிண்ணி கோழி ஒரு கூண்டுக்கு போயிடுச்சு. இது சேவை எங்கே போய் உட்காருவான்னு தெரியல. இது அப்படியே வந்து இங்கிட்ட உக்காந்துச்சுன்னா ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண வேலைக்கு ஒரு மன நிரப்பமாக இருக்கும்ல. இவங்களுக்கு தான் பக்காவாக செட் ஆயிடுச்சு. எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் கம்பல்சரி இவங்க வந்து இதுலேயே தான் வச்சுருக்கணும். அது வெளியே வர வரைக்கும் இதுங்க இங்கே தான் இருக்கணும். அதை வெளியே வர விட்டு இவங்க கூண்டுலேயே இருந்தாங்கன்னா கொஞ்சம் செட் ஆகிக்கும் நல்லா. நாங்கள் பார்த்தீங்களா கிண்ணி கோழி அதில் போயிட்டு வருது போயிட்டு வருது போயிட்டு வருது. சம்திங் அது அங்கே தான் ஏதோ முட்டை போட மாட்டேன் தெரியுது.